தான் சொல்றேன். இதோட சேர்த்து உணவுகளையும் சேர்த்து வந்து நம்ம குழந்தைங்களுக்கு வந்து கொடுக்கறது எடுத்துக்கலாம். அதாவது வந்து இந்த கண் பயிற்சி மட்டும் இது பண்ணக்கூடாது, உணவுலையும் வந்து குழந்தைங்களுக்கு வந்து எடுத்துக்கோங்க. குழந்தைங்களை மட்டும் இல்லை, பெரியவங்களுமே எடுத்துக்கலாம். அதாவது என்னன்னா கேரட் எடுத்துக்கலாம். நிறைய கேரட் பச்சையாவே சாப்பிடலாம். நம்ம வந்து பொரியலாக செஞ்சு சாப்பிடணும்னா அப்படி இல்லை, நம்ம வந்து அப்படியே பச்சையாவே குழந்தைங்களை வந்து அப்படியே கொடுத்துருங்க. அவங்க என்ன மாதிரி விருப்பப்படுறாங்களோ அந்த மாதிரி அவங்களுக்கு கொடுத்துருங்க. எப்படியும் அவங்க வந்து நமக்கு சாப்பிட்றது உள்ளே போனால் மட்டும் போதும். அதுக்கப்புறம் முட்டை கொடுக்கலாம். முட்டையில வந்து நல்லா குழந்தைங்களா இருந்தாங்கன்னா மஞ்சள் கறியும் சேர்த்து அவங்களுக்கு வந்து கொடுத்துடலாம். பெரியவங்களா இருந்தாங்கன்னா மஞ்சள் கறி எடுத்துட்டு நீங்க வந்து வெள்ளைக்கரு மட்டும் எடுத்துக்கோங்க. அதுவும் நாட்டு முட்டையா இருந்தா வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் பப்பாயா, பப்பாயா வந்து அந்த குழந்தைங்கெல்லாம் சாப்பிடவே மாட்டேங்கிறாங்க. அவங்களுக்கு நம்ம தான் எடுத்து சொல்லி அதுல வந்து விட்டமின் ஏ வந்து அவ்வளோ இருக்கு. அதெல்லாம் நம்ம தான் வந்து அழகா எடுத்து அது மேலே அவங்களுக்கு விருப்பப்பட்டாங்கன்னா சர்க்கரையோ இல்லை நாட்டு சர்க்கரையோ அந்த மாதிரி போட்டு அந்த மாதிரி கொடுத்துக்கலாம். அப்புறம் பா குழந்தைங்களை வந்து பாவக்காய் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது விட்டமின் ஏ கண்ணுக்காக நான் சொல்லலை, அவங்க உடம்புக்காக நான் சொல்றேன். அவங்க சாப்பிட்ற சாப்பாடு இப்போ வந்து அதிகமாக வந்து ரொம்ப நல்லாவே எடுத்துக்கிறது இல்லை. நிறைய சாக்லேட்ஸு, சிப்ஸ் அந்த மாதிரிலாம் சாப்பிட்றாங்க. வயிற்றுல வந்து பூச்சிக்கள்லாம் வந்து நிறைய வந்துடும். அதுக்காக பாவக்காயில வந்து நிறைய குழந்தைங்களுக்கு சேர்த்துக்கலாம். வாரத்தில் அட்லீஸ்ட் வாரத்தில் ஒரு முறையாவது சேர்த்துக்கலாம். அவங்களுக்கு அதில் ரொம்ப கசப்பு ஜாஸ்தியாக இருக்கும் போது என்னன்னா கொஞ்சம் நாட்டு சர்க்கரை அதில் போட்டுட்டு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம கொடுக்கலாம். இல்லை வேறு வழி இல்லைன்னா நம்ம ஊட்டி தான் ஆகணும்னாலும் பெரிய குழந்தைங்களா இருந்தாலும் நம்ம ச ஊட்டி தான் விட்டாகணும். இந்த மாதிரி பயிற்சி அப்புறம் கூடவே வந்து நம்மளோட சாப்பிட்ற சாப்பாடு இது எல்லாமே எடுத்துட்டு இருந்தோம்னா நம்ம நல்லா ஆரோக்கியமா இருக்கலாம். ஆனா இந்த பயிற்சியை வந்து டெய்லி செய்யணும். டெய்லி செஞ்சீங்கன்னா இதாக இருக்கும். இப்போ எப்படி வந்து நம்ம prevention is better than cure அப்படிங்கிற மாதிரியே சொல்றோம். இப்போ இதை செஞ்சா வரது முன் காப்போம்ல, அது மாதிரி வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக ஆகாம இருக்கிறதுக்கு பவர் கண்ணாடி போடுறதா இருந்தாங்கன்னா பவர் என்ன இன்க்ரீஸ் ஆகாம இருக்கிறதுக்காக இது பண்றோம். ஸ்டேபிள் ஆகும். ஃபுல்லா உடனே வந்து இதெல்லாம் செஞ்சுட்டா கண்ணாடியெல்லாம் தூக்கி போட்டுடலாமான்னா அந்த மாதிரி இல்லை, அதிகப்படுத்தாம அந்த நிலையிலேயே அழகா அவங்களுக்கு வச்சிருக்கோம். முடிஞ்சா நீங்க என்ன பயிற்சி செய்ய செய்ய வந்து உங்களுக்கு வந்து குறையறதுக்குமே வந்து உங்களுக்கு நல்லாவே சான்ஸ் இருக்கு. முக்கியமானது ஒண்ணு சொல்லணும், அது என்னன்னா இந்த பயிற்சி செய்யும் போது மூக்கு கண்ணாடி போட்டிருந்தாங்கன்னா அதை கழட்டி வச்சுட்டு செஞ்சிருங்க. அதுக்கப்புறமேட்டா நீங்க போட்டுக்கலாம். இதே மாதிரி அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி.